ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் மூணு பேர் tenth எழுதி பாஸ் ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆகியிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசில் எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண் எடுப்பாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகியிருக்காங்க. அக்கா பொண்ணு பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினேழு எடுத்து இன்றைக்கி வந்து ஸ்கூல்லே செகண்ட் இடத்த பிடிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப happy யாக இருக்குது. தேர்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பையன். என்ன தான் நம்ம வந்து ஃபெயில் ஆகி அதுக்கப்புறம் படிக்கும்போது எல்லோரும் கேலி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு படி அப்படின்னு சொன்னவங்க தான் நாங்கள். அதுலேயும் தாண்டி அவன் பாஸ் ஆனது எங்களுக்கு ரொம்ப ஒரு happy யாக இருக்குது. இந்த மூணு பேர் ஸ்டோரியை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சொல்ல போகிறேன். எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, அக்கா பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறத முத கொண்டு சொல்கிறேன். அக்காவுக்கு முப்பத்தஞ்சு வயசில் எவ்வளோ மார்க் tenth எடுத்திருக்கிறாங்க, அக்கா பொண்ணு என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போடாத மக்கள் லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா உங்கள்கிட்ட இருந்து ஒவ்வொரு லைக்கு வாங்குறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்குதே, அப்பப்பப்பப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெ ஃபஸ்ட்டு வந்து நான் எங்கள் அக்காவை பற்றி சொல்லிடுறேன். எங்கள் அக்கா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஆறாவது ஆள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு பொண்ணுங்க, ரெண்டு பசங்க. அதில் மொத்தம் அந்த வருஷப்படி ஆறாவதாக எங்கள் அக்கா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நைன்த் வரைக்கும் தான் படித்தாங்க. tenth எழுதணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாகவும் இருப்பாங்க. தன்னால் படிக்க முடியலன்னு சொல்லி ஒரு சில கவலைகள் இருந்தாலும் வீட்டு சூழ்நிலையால் அதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எங்களுக்காண்டி வீட்டில் இருந்து எங்களுக்கு டியூஷன் எடுத்து எங்களை படிக்க வச்சாங்க. எங்களை, எங்கள் அண்ணன், எங்கள் அக்காவை எல்லாத்தையுமே அவங்க டியூஷன் எடுத்து சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க இன்றைக்கி வந்து tenth எழுதி பாஸ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு happy யாக இருக்குது. இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட விடாமுயற்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் மேரேஜ் லைஃபுக்குள்ளே போனதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு தலைகீழ புரட்டி போடுன்னு சொல்லுவாங்கள்ல, லைஃபே புரட்டி போடணும். அது மாதிரி தான் அக்காவோட வாழ்க்கையுமே தலைகீழாக புரட்டி போட்டுருச்சு. மாமா வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து சும்மா வீட்டிலலாம் இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்கிற பேரில் மாமா சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அக்கா வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டாங்க, பியூட்டிஷியன் கிளாஸ் போய் பியூட்டிஷியன் கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா tenth எழுதி tenth pass ஆகிட்டாங்க. இவ்வளோக்கும் பார்த்திங்கன்னா மோட்டிவேஷனாக இருந்தது எங்கள் மாமா தான் நான் சொல்லுவேன். எங்கள் அக்கா வந்து விடாமுயற்சியை வந்து அவள் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க எங்கள் மாமாவும் அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து அவளை மேலே தூக்கி விட்டுட்டாங்க. அவளோட பொண்ணு என்ன படிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து முடிக்க போகிறா. செவன்த்து முடித்து எயித்து போக போகிறாங்க. அக்கா இப்போ tenth முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து லெவன்த்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாங்க. அக்கா எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு மேலே தான் எடுத்திருந்தாங்க. ஃபுல் மார்க்குமே வந்து பார்த்திங்கன்னா அறுபதுக்கு மேலே தான் போய் போய் எல்லாமே அறுபதுக்கு மேலே தூக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப happy யாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட்டு நான் யார் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கா பொண்ணு தான். அதுக்கு முன்னாடி எங்கள் அக்காவை பற்றி சொல்கிறேன். அவள் விடாமுயற்சி தான் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு எங்கள் அக்காலாம் சொன்னாங்க, நான் படிக்க போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சி வயசுக்கு மேலெலாம் வந்து tenth எழுத வந்திருக்காங்க குட்டிமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான்லாம் எப்படி நான் அந்த ஏஜில் நான் போகிறதுக்கு வெக்கப்பட்டேன். ஆனால் அங்கே போய் பார்த்தப்ப தான் தெரிஞ்சு நாற்பத்தஞ்சி வயசில் கூட எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி. உங்கள் வீட்டில் ஏஜில் யாரும் tenth எழுதி பாஸ் ஆயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணை தான் சொல்கிறேன். ஸோ அவள் வந்து நானூற்றி ப பதினேழு மார்க் எடுத்திருக்கிறான். நானூற்றி பதினேழு மார்க் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து பெரிய மார்க்கு தான். ஏன்னா எங்கள் வீட்டில் யாருமே நானூறுக்கு மேலே வந்து போனது கிடையாது. நானூறு கீழே தான் எல்லாருமே இருந்தோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் நானூற்றி பதினேழு எடுத்திருக்கா. ஆனால் அவள் எய்ம் பண்ணது நானூற்றி அம் ஐம்பது எய்ம் பண்ணால் அது அவளால் வர முடியல அப்படிங்கிறத ஒரு கஷ்டம் இருந்துச்சு. நாங்கள் சொன்னது, நம்ம வீட்டில் யாருமே அச்சீவ் பண்ணலை, ஆனால் நீ அச்சீவ் பண்ணியிருக்க, அதனால் அதுவே உனக்கு கிரேட் தான் அப்படின்னு சொல்லி அவளை நாங்கள் ஒரு இது பண்ணினோம். இன்னொன்று, எங்கள் அக்கா பையன் எதுலேயுமே ஒரு விடாமுயற்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி உண்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த அடிப்படையில் எங்கள் அக்கா பையனை நாங்கள் தேத்தி கொண்டு வந்தோம். என்ன தான் வாழ்க்கையில் நம்ம துவண்டு போனாலும் ஒரு சில விஷயத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம படி எடுத்து வைக்கணும், முன்னாடி நம்ம வந்து காலை தூக்கி வைக்கணும், பின்னாடி போகாத அப்படின்னு சொல்லி அவன் தோல்வியை வந்து நாங்கள் வந்து தூக்கி போட்டுட்டு நீ வெற்றிக்கு வா அப்படின்னு சொல்லி அவனை படிக்க வச்சோம். இப்போ படித்து அவனுமே tenth எழுதி பாஸ் ஆகிட்டான். எங்களுக்கு ரொம்பவே happy யாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இப்படி நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.